நடிகர் விஜயின் கோட் படம் வெற்றி பெற வேண்டி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கும்பகோணத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து நாளை காலை சிறப்பு காட்சிக்கு ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச டிக்கெட்டுகளை வழங்கினர். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என கட்சி தொடங்கியதற்கு பின்பு வெளிவர இருக்கும் கோட் திரைப்படம் தமிழகத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நடிகர் விஜய் கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது என்றும் பாலாபிஷேகம் போன்றவற்றை நடத்தாமல் அதற்கு பதிலாக மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தார். இதனை அடுத்து கும்பகோணம் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கோட் திரைப்படம் வெற்றி பெற வேண்டி கும்பகோணம் சேய்க்கும் அருகே ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்பளம், ஊறுகாய் உடன் தண்ணீர் பாட்டில் ஆகியவை மதிய உணவாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாளை காலை சிறப்பு காட்சிக்கு ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச டிக்கெட்டுகளை வழங்கினர். இதில் ஏராளமான விஜய் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.